நீ எருமை மாடு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என் மனசுல எல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் போட்ட கலர்லயே அவனும் ட்ரெஸ் போடுவான். நான் என்ன கனவா கண்டேன்? சரி நீயே சொல்லு, நாளைக்கு நான் வேற கலர் ட்ரெஸ் பண்றேன். அவன் அதே மாதிரி போட்டானா நீ சொல்லு பாப்போம். ம் சரி, நான் கிளம்பும் போது உனக்கு ஃபோன் பண்றேன். ஆ ஏ எங்க அம்மா வேற வந்துருவாங்கடி. நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது மட்டும் காதுல விழுந்துச்சு என்ன உண்டுலன்னு ஆக்கிரும். எங்க அம்மாவா தண்ணி எடுக்க போயிருக்கு. நானா? ஆஹா, எனக்கெல்லாம் எந்த வேலையுமே செய்ய தெரியாது. ஆ ஆ ஆ எங்க அப்பாலாம் என்னை ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ம் எங்க அம்மா ஏதாவது வேலை செஞ்சுன்னா உடனே புக்கை தூக்கி வச்சிருவேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ எப்பா, ஆத்து தண்ணிக்கு எம்புட்டு தூரம் நடந்து போயிட்டு வரதா இருக்கு. அவர்கிட்ட சொல்லிட்டு வீட்டு பக்கத்துலயே ஒரு பைப்பு போட்டா கூட பரவாயில்ல, அம்புட்டு தூரம் போக தேவையில்லை. அப்படியா? சரி சரி சரி. எங்க அம்மா வந்துட்டாங்க, வைக்கிறேன். படிக்கிறியா இல்ல டிவி பாக்குறியா இல்ல போன் பேசிட்டு இருக்கியா? படிச்சுட்டு தான் இருக்கேன். படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உள்ள போய் படிக்க வேண்டியதானே? டிவியும் ஓடுது, போனையும் பேசிட்டு உட்கார்ந்திருக்க. என்னதான் நீ நினைப்புல இருக்கிற? சீ, இந்த வீட்ல நிம்மதியே இல்ல. என்ன உனக்கு நிம்மதி கெட்டு போச்சு? இல்ல என்ன நிம்மதி கெட்டு போச்சுன்றேன்? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த ஆன்லைன் கிளாஸ், போனு போனு போனுன்னு தலையால அடிச்சு வாங்குனேன். வாங்குனதுக்கு அப்புறமா அந்த போன்லயே தான் என்ன நேரம் பார்த்தாலும் இருக்கிற. படிக்கிறியா இல்ல போன நோண்டியானே தெரிய மாட்டேங்குது. நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், சும்மாலாம் இல்ல. அப்ப யார்கிட்ட இன்ன வரைக்கும் போன் பேசிட்டு இருந்த? ஆ, என் ஃப்ரெண்ட் ஸ்வேதா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். வேணும்னா நீங்களே பேசுறீங்களா? நான் யார்கிட்ட பேசுறேன்னு பாக்குறீங்களா? இங்க பாரு மகா, நான் பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு வேலையும் வாங்கிட்ட கொடுக்காம எல்லாத்தையும் இழுத்து போட்டு நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம இந்த போனை நோண்டிக்கிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காத. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அப்ப நான் தப்பு பண்றேன்னு சொல்றீங்களா? முதல்ல எதிர்த்து பேசுறது நிறுத்து. அக்கம் பக்கத்துல வீட்டுக்காரவங்களுக்கு அப்படியே கேட்கும். ச்சே, அப்பா வரட்டும், அப்பா வந்ததுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன். இங்க பாரு, உங்க அப்பா உங்க அப்பாலாம் வாழ்க்கை முழுக்க கூட எல்லாம் வர மாட்டாரு. நம்மளுக்கு என்னைக்குமே படிப்பு மட்டும்தான் கூட வரும். அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்புன்றது ரொம்ப அவசியம். இந்த வயசுல படிக்கணுமே தவிர போனை நோண்டிக்கிட்டு அதுலயே நம்ம புத்தியை செலுத்தணும்னு வச்சுக்கவே வாழ்றது ரொம்ப கஷ்டம் பிற்காலத்துல. அதனால ஒழுங்கா சொல்ற பேச்சு கேளு. அந்த மனுஷன் சொல்றாருன்னு வலுவட்டையா பண்ணிக்கிட்டு இருக்காத. அதான் எனக்கு தெரியும் தெரியும் தெரியும்ட்டு இரு. பின்னாடி இன்னொருத்தவங்க வீட்டுல வாக்கப்பட்டு போகும்போது அம்மா அன்னைக்கு சொன்னுச்சு நம்ம ஒழுங்கா கேட்டிருக்கலாமே ஒழுங்கா படிச்சிருக்கலாமேன்னு அப்ப புரியும். நீங்களே முதல்ல படிக்கல, நீங்க என்ன சொல்றீங்களா? உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. நான் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு நினைச்சேன், நீ எல்லாம் பட்டே தீரணும்னு நினைக்கிற ஆளுனா பட்டே தீரு. ச்சே.
ஏ மணி ஆயிடுச்சு ஜூலி, ஏதாவது ஒண்ணு வாங்கு.
உடனே எப்படி வாங்க முடியும்? ஒரு கடைக்கு ரெண்டு கடைன்னு ஏறி பார்த்தா தானே தெரியும்.
இங்க பாரு, நீ பொண்ணு, சீக்கிரமா நேரங்காலமா வீட்டுக்கு போகணும். எனக்கும் வீட்டுல இருந்து போன் அடிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ற என்ன பண்றேன்னு. எவ்வளவு நேரம் நானும் சமாளிச்சுட்டு இருக்க முடியும்?
ஐயோ சாமி, அம்மா குடும்பம் குடும்பம் குடும்பம், எப்ப பார்த்தாலும் அதே தான் பேசிட்டு இருப்பீங்களா? முதல்ல காஃபி ஷாப்ல என்ன விட்டுட்டு போனீங்க. சரி இப்ப வந்தாலும் சமாதானமா இருக்கலாம்னு பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. எனக்கு இப்படியே பேசிட்டு இருந்தா பிடிக்கல.
ஏய் இங்க பாரு, நம்ம வெளியே கடத்தெருவுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் அமைதியா பேசு.
அமைதியா பேசணும்னா நீங்க அந்த மாதிரி நடந்துக்கோங்க. புரியுதா உங்களுக்கு இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கோம், வெளியே வந்திருக்கோம். இப்ப கூட சும்மா அதையே பேசிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் ஃப்ரீயா நம்ம நார்மலா பேசுவோம்.
இதுக்கு மேல நான் எவ்வளவுதான் இதா இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல ஜூலி.
துரை, ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோ. நம்ம வெளியே வந்திருக்கும் போது நம்மளை பத்தி மட்டும் பேசு, அவங்கள பத்தி பேசாத.
ஏய் உனக்கு புரியுதா புரியலையா? உங்க வீட்டுல உன்னை ஃப்ரீயா விட்டுருவாங்க, என் வீட்டுல அப்படி கிடையாது.
ஓ, நம்ம என்னதான் சொன்னாலும் இந்த துரைக்கு புரியவே புரியாது. கல்யாணம்லாம் ஆனா தனி கொடுத்தனா தான் போகணும். ஜாயின்ட் ஃபேமிலி ஆனா இவனை மாதிரி நானும் மாறிடுவேன் போல இருக்கு.
என்ன சொல்ல ஜூலி?
ரொம்ப தங்க கம்பி. குடும்பத்துல கோடு போட்டா ஏமா நீங்க கோடு போட்டு கஷ்டப்படுறீங்க? நானே கோடு போட்டு அதை தாண்டாம நிக்கிறேன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னேன்.
இதுல கூட உனக்கு நக்கல் தான் பாத்துக்க. சரி மணி ஆயிடுச்சு, நாளைக்கு எதுவும் பாத்துக்கலாமா? இப்ப கிளம்புவோமா?
சரி போவோம், வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஐயோ சாமி, ஒருத்தரை விரும்பணும்னா அவங்களுக்காக நம்மள மாத்திக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அப்பா பயங்கரமா இருக்கு.
மகாமா, என்னம்மா சாப்பிட்டியா?
ஆ அப்பா வந்துட்டீங்களா? இல்லப்பா, நீங்க வந்து தான் சாப்பிடணும்.
நிரஞ்சன் எங்க? உங்க அம்மா எங்க?
அம்மா உள்ள இருந்தாங்க, நிரஞ்சன் உள்ள படிச்சிட்டு இருக்கான்பா.
நீ படிக்கலையா?
ஆ நான் படிச்சிட்டேன்பா.
சரிம்மா சரி. பத்திரகாளி, பத்திரகாளி
வந்துட்டாரு போலியே. அடுப்பு சிம்ல வச்சுட்டு போவோம்.
என்னதான் பண்ணுவானே தெரியல. கூப்பிட்டா கூப்பிட்டோனே வர்றதில்ல.
ஆ என்னங்க?
சாப்பாடாச்சா?
ஆ தோசை தாங்க ஊற்றிட்டு இருக்கேன்.
சரி போய் எடுத்துட்டு வா.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேன்.
நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா இன்னைக்கு?
என்னதான் சொல்லுங்க, உங்க கையால சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
அட போங்கங்க, இப்ப எப்படி சொல்லுவீங்க? வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் என் சாப்பாட குத்தம் சொல்லுவீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, எப்பயுமே எனக்கு என்னோட மனைவி சாப்பாடு தான் எப்பயுமே. அங்க பாருங்க, மவன் வந்துட்டான்.
என்னப்பா துரை, பத்து நிமிஷத்துல வாரேன்னு சொன்ன, இப்ப மணி எத்தனை ஆகுது?
இல்லம்மா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை அதான் முடிச்சுட்டு வர மணி ஆயிட்டு.
இங்க பாருப்பா, எந்த வேலையா இருந்தாலுமே அஞ்சு மணிக்குள்ள முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேரணும். இப்படி எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? புதுசு புதுசா பழக கூடாது, சரியா?
ம் சரிங்கம்மா. சரி விடுங்க, அவர் போய் குளிச்சுட்டு வரட்டும்.
சரிப்பா, வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருப்ப, உடம்புல அலுப்பா இருக்கும். மேல சுடுதண்ணி வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
என்னங்க இப்போ நம்ம துரைக்கிட்ட சொல்லுவோமா?
பையன் சாப்பிட்டுட்டும், அதுக்கப்புறம் பொறுமையா சொல்லிக்கலாம்.
ம் சரிங்க துரையப்பா.
தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
அட வீட்டுக்கு வந்தோடனே கூப்பிடுறேன்னு சொன்னேன், அப்போ ஒரு தடவை கூப்பிட்டேன். சரி சாப்பிட்டல என்னன்னு தெரியல, இருங்க ஃபோன் பண்றேன். அடடே அக்கா, அக்கா சொல்லுங்க அக்கா. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? பிள்ளைங்கள என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆ இனிமேதாக்கா சாப்பிடணும், தோசை ஊத்திட்டு இருக்கேன். அவரு எல்லாம் உட்காந்துருக்காங்க. சரி சரி, நேரங்காலமா ஊத்தி கொடுத்துட்டு நீயும் சாப்பிட்டுட்டு படு சரியா? ரொம்ப நேரம் முழிச்சிட்டு நின்னுக்கிட்டு இருக்காத. ம் சரிங்கக்கா. வீட்டுல எல்லாரும் என்ன பண்றாங்க? மாமாலாம் சாப்பிட்டாரா?
ஏ பத்ரகாளி, தோசை ஊத்திட்டு இருக்கியா இல்ல போன் பேசிட்டு இருக்கியா?
போன் தான் பேசிட்டு இருப்பாங்க. எங்க இந்த தோசை ஊத்திட்டு இருக்கேன், எடுத்துட்டு வரேன். அக்கா நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன்க்கா, தூங்கிடாதீங்க. நான் அவர் வேற சாப்பாடுன்றாரு, எடுத்துட்டு போலன்னா கத்துவாரு. வச்சிடுறேன். ம் சரி பாரு, சாப்பிடுங்க. ஏதாவது வேணும்னா இங்க இருக்குல்ல, எடுத்து போட்டு சாப்பிடு.
ம் சரிங்கம்மா.
தோசை கருகலப்பா சாமி, தோசை கருகி இருந்துச்சு அவ்வளவுதான், வாழு வாழுன்னு கத்திடுவாரு.
தோசை எடுத்துட்டு வா.
ஆ இந்தா வாரேங்க.
சாப்பிடுமா, போனே பாத்துட்டு இருக்காம
ம் சாப்பிட்றேன்ப்பா. யாருக்கு வேணும் தோசை?
எடுத்துட்டு வா.
இந்தாங்க.
எனக்கு போதும், பிள்ளைங்களுக்கு கொடு.
ம் சரிங்க.
அம்மா எனக்கு ஒண்ணுமா?
ம் வாரேன்ப்பா. பையனை கொண்டு போய் கொடுப்போம். சாப்பிடு நெறிஞ்சா. ராத்திரியில சோறாக்குனா ஒரே வேலையோட முடிஞ்சிரும். ஆனா என்ன பண்றது, ராத்திரியில இவருக்கு சப்பாத்தி வேணும், தோசை வேணும், நின்னுக்கிட்டே சுட்டுக்கிட்டே இருக்கணும். போதாத குறைக்கு பக்கத்துல கூட நிக்க மாட்டாங்க, அந்த ரூம்ல உட்காந்துருக்காங்க. கொண்டு போய் வச்சு நடந்து வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருது. நம்ம வழியை யாரு தான் புரிஞ்சுக்கிறாங்க? அம்மா எனக்கு ஒரு தோசை. ஆ வாரம்மா.
அம்மா, என் ஃப்ரெண்டு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு டிவி வந்திருக்குன்னு சொன்னான். அதை வேணா நம்ம வாங்கிருவோமா வீட்டுக்கு?
எதுக்குப்பா அதெல்லாம் வெட்டி செலவுப்பா.
இதுல என்னம்மா வெட்டி செலவு இருக்கு? மூணாயிரம் ரூபாய் தான்மா டிவி. அது மட்டும் இல்ல, நாங்க இல்லைன்னா நீங்க போர் அடிக்கும்ட்டு சும்மாவே உட்காந்துருப்பீங்க. அக்காவும் நானும் இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்போம். நாங்க இல்லாத போது உங்களுக்கு சலுப்பா இருக்க கூடாதுன்னு தான்மா டிவி வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு வாங்கிடுவா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி. அதுவே டிவியை வாங்கினோம்னா அதுக்கு சந்தா கட்டணும். சந்தா கட்டலைன்னா டிவி கேபிளை பிடுங்கி விட்டுருவான். அது மட்டுமா, அதுக்கு தனியாக கரண்ட் பில் வரும். எதுக்கு இந்த தேவையில்லாத செலவு? இப்படி வரும்போது உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுலே மனசு நிறைவாக இருக்கும்பா.
ஏம்மா அப்பெல்லாம் நீங்க என்னம்மா பண்ணுவீங்க?
எங்கள் காலத்துல எல்லாம் எங்கள் டிவி கரண்டெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் இந்த பாட்டிலில் போய் சீமனையை ஊற்றி அதில் திரியை போட்டு அதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பத்து பேர் இருபது பேர் ஒரே ரூமில் இருப்போம். அது மட்டும் இல்லைம்மா, சும்மா அதை இதுன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு ஒரே கும்மாளமாக தான் இருக்கும்.
பத்து இருபது பேரா? எப்படிம்மா அது ஒரே ரூம்ல?
அப்போல்லாம் போட்டி போறாமன்னு என்ன ஒன்றுமே இல்லை. இருபது பேர் பத்து பேராக இருந்தாலும் ஒரே ரூமு, அதிலே தான் சமையக்கட்டு, அதே தான் சாமி ரூமு, அதே தான் எல்லாம். அங்கே தான் எல்லாரும் இருப்போம் வைப்போம். நைட்டு படுக்கும்போது எல்லாரும் ஒரே ரூமில் ஒரே பாய் விரிச்சு ஒருத்தர் மேலே ஒருத்தர் கையை போட்டுக்கிட்டு காலை போட்டுக்கிட்டு, உன் பக்கத்தில் தான் நான் படுப்பேன், என் பக்கத்தில் தான் நீ படுக்கணும்னு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுவும் இல்லாமல் பாய் தலைவணி போட்டு இடம் பிடிக்கிறதுக்கு ஓடுவோம் பாரு ஓட்டம், சாப்பாடு சாப்பிட்ட உடனேயும். அதெல்லாம் இப்போ நினச்சாலும் கண்ணில் கண்ணீர் வரும். இப்போல்லாம் எங்கே அந்த மாதிரி இருக்குதுங்க பிள்ளைங்க. என் நேரம் பார்த்தாலும் போகணும் கையுமா ஒரு ரூமை கதவை சாத்திக்கிட்டு உக்காந்துக்கிட்டு. அந்த காலம் அந்த காலம்தான்.
அப்பெல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணியிருக்கீங்க ஏம்மா.
ஆமாம்மா, அதெல்லாம் சொல்லி விளக்க முடியாது.
ஏமா அப்ப நீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அதே மாதிரி தான் இருந்துச்சா வீட்டுல?
எது?
இல்ல பத்து இருபது பேரும் ஒரே ரூம்ல?
என் கூட பிறந்தவங்க தான் அத்தனை அண்ணன் தம்பிங்க. ஆனா உங்க அப்பா கூட பிறந்தவர் ஒரே ஒரு தம்பி தான். அதான் அங்க பக்கத்து வீட்டுல இருக்காங்கல்ல அவங்க. அப்பெல்லாம் நாங்க எல்லாம் ஒன்னா தான் இருந்தோம். ஆனா என்ன பண்றது, நம்ம அப்பா நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நம்ம பாரமா போயிட்டோம். அதுவும் இல்லாம உங்க அப்பா இருக்க வரைக்கும் எனக்கு வேலைக்கே அனுப்ப மாட்டாரு. நீ இருமா நான் பாக்குறேன், நான் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் அந்த மனுஷன் சொல்லாத நாளே கிடையாது. ஒருத்திய டீச்சர் ஆக்கணும், ஒருத்தரை போலீஸ் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கனவு. ஆனா அத்தனை கனவும் ஒரே கனவா போயிடுச்சு. அதுதான் ஒரு பக்கம் கவலையா கிடக்கு.
மா இப்ப எதுக்கு அதை அதை யோசிக்கிறீங்க?
இல்லப்பா, நான் ஒன்னே ஒன்று உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொல்றது, காசு பணம் நகை நட்டு அது எல்லாம் வாழ்க்கையில வரும் போகும். ஆனா என்னைக்குமே உறவுகள் தான் என்னைக்குமே நமக்கு துணையா இருக்கும். அதனால நீங்க ரெண்டு பேரும் காசு பணம் எம்பிட்டு சம்பாதிச்சாலும் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும். உங்களுக்கு முன்னாடி காசு பணம் பெருசுன்னு என்னைக்கு எந்த நினப்பு மட்டும் வந்துடவே கூடாது.
அம்மா அப்படிலாம் நாங்க இல்லம்மா.
இல்லப்பா, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இப்ப நீங்க இருக்கிற மாதிரியே தான் பிற்காலத்திலையும் இருக்கணும். நானே இல்லைனாலும் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கேன் அப்படின்னு ஊரார் சொல்லணும். அது மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கும் சொந்தம் பந்தம்னு இருக்கதே நீங்க ரெண்டு பேரும் தான். ஒருத்தர் ஒருத்தர் என்னைக்கும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் சண்டை போட்டுக்கிட்டோம் விலகிடக்கூடாது. ஒண்ணு மண்ணா இருக்கணும், சரிங்களா?
அம்மா என்னைக்குமே நாங்க ஒற்றுமையா இருப்போம்மா. உங்க பேரை நாங்க காப்பாத்துவோம்மா.
அப்பாவும் அம்மாவும் வேற உட்கார்ந்துருக்காங்க. இவங்க கிட்ட போய் நான் என் மனசுல ஜூலி இருக்குத நான் எப்படி சொல்லுவேன்? ஆனா அவ சொல்லியே ஆகணும்ன்றா. இங்க சொன்னா என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே. சரி, எத்தனை நாளைக்கு தான் இதை மூடி மறைக்க முடியும்? போய் இன்னைக்கு ஓப்பனா சொல்லிடலாம்.
வாப்பா வா. என்னப்பா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு? ஏன் வேலைக்கு போனது ரொம்ப அலுப்பா?
அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா துரை, அம்மா உங்ககிட்ட என்னமோ சொல்லணுமாமா, என்னன்னு கேளுங்க.
துரையப்பா, என்ன கோத்து விட்டீங்க பாத்தீங்களா?
அப்புறம் நீங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லுங்க. அம்மா என்னங்கம்மா?
அது அது வந்துப்பா.
என்னம்மா சொல்லுங்க.
அது சொல்றதுக்கு தான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு, நீ என்ன நினைப்பியோ என்னமோன்னு.
அம்மா நான் என்னம்மா நினைக்க போறேன், சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஆ இந்தா சொல்றேன். எப்பா, நான் உங்க வ- சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன்ல.
ஆமாம்மா, அங்க என்னம்மா?
அங்க எதிர்த்த வீட்டுல ஒரு குடும்பம்பா, ரொம்ப அருமையான குடும்பம், ஆனா கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம்பா.
என்னம்மா உங்களுக்கு எதுவும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா அது வேற விதத்துல பண்ணணும்னு நினைக்கிறேன்.
வேற விதத்திலயா? என்னம்மா சொல்றீங்க?
அ- அந்த வீட்ல ஒரு பொண்ணு இருக்கியா, பேரு சின்ன பொண்ணு, பாக்குறதுக்கு கண்ணு கலகா லட்சணமா இருக்கா. அந்த பொண்ணு உங்களுக்கு பேசி முடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. என்ன சொல்றீங்க? ஆ, பொண்ணு கேட்டுடலாமா? என்னப்பா பேசி முடிச்சிடலாமா?
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா.
மன்னிப்பா? எதுக்குப்பா?
இல்லம்மா, என் மனசுல என் கூட வேலை செய்யற பொண்ணு ஜூலி தான் இருக்கா. மத்த யாரையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுமா.